பிரியமானவர்களே, தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து திரும்ப திரும்ப சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ஏன்னா இது கடைசி காலமாய் இருக்கின்றது. தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். நாம இன்னைக்கு அந்த தோட்டக்காரனை போல நம்ம இஷ்டத்துக்கு நாம வேலை செய்து கனி தரக்கூடிய நேரத்திலே கனியை கொடுக்காமல் இருக்கின்றோமா, இல்ல கனி தரக்கூடிய பிள்ளைகளாக இருக்கின்றோமா? எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஒரு எஜமான் தன்னுடைய திராட்சை தோட்டத்தை சரி செய்து விட்டு அவர் என்ன செய்கின்றார் என்றால், அந்த தோட்டத்தை அவர் குத்தகைக்கு விடுகின்றார். குத்தகைக்கு விட்டு அந்த தோட்டக்காரன் பண்படுத்தும்படியாகவும் பயன்படுத்தும்படியாகவும் அங்கே அவருக்கு கட்டளையிடுகின்றார். அவர் ஊருக்கு சென்று விடுகிறார். பிறகு இந்த கனி தரும் நாட்கள் வரும் பொழுது கனி தருவதற்காக, சரி கனிகளை பெற்றுக்கொள்வதற்காக ஒரு வேலைக்காரனை அனுப்புகின்றார். அந்த வேலைக்காரன் வந்ததுமே இந்த தோட்டக்காரன் இந்த குத்தகை எடுத்தான் பாருங்க, அவன் கனிகளை கொடுத்து எஜமான இடத்துல அனுப்பி இருக்க வேண்டும். ஆனா அவன் கொடுக்காம அந்த வேலைக்காரனை கொன்று போட்டு விடுகின்றான். அடுத்தது இன்னும் கொஞ்சம் பலவானாகிய ஒரு வேலைக்காரனை, பலசாலியான ஒரு வேலைக்காரனை அனுப்புகிறார். அப்போ ஒரு கூட்டமா வந்து கொண்டு போட்டுறாங்க. சரி, என்னடா இது, நம்ம தோட்டக்காரங்க நம்ம வேலைக்காரங்கெல்லாம் அனுப்புனா இவன் கொண்டு போட்டுறாங்களே அப்படின்னு சொல்லி தன்னுடைய சொந்த குமாரனை அனுப்புறாரு. அட்லீஸ்ட் நம்ம பிள்ளைய அனுப்புனா அவங்களுக்கு புரியும், தெரியும், அந்த சீரியஸ்னஸ் தெரிஞ்சு கொள்வாங்க அப்படின்னு சொல்லி சொந்த குமாரனை அந்த எஜமான் அனுப்புகின்றார். அந்த குமாரனையும் அவர்கள் எல்லாரும் சேர்ந்து கொன்று போட்ட பிறகு நியாய தீர்ப்பு வருகின்றது. அவர் கோபமடைந்து வந்து அந்த தோட்டக்காரனிடத்திலிருந்து அந்த தோட்டத்தை பிடுங்கி யார் கனிகளை கொடுக்கின்றார்களோ அவர்களிடத்திலே இந்த தோட்டத்தை கொடுத்து விடுகின்றார். இந்த உவமையை கேட்டதுமே பிரியமானவர்களே, அங்க நின்று கொண்டிருந்த பரிசேயரும் சதுசேயரும் இதை கேட்டதுமே இயேசு கிறிஸ்துவின் உவமையை அவரை தீர்த்து கட்டணும் என்று முடிவு செய்யக்கூடிய ஒரு உவமையாக இருக்கின்றது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு எச்சரிப்பாக இருக்கின்றது. மத்தேயு 21வது அதிகாரம் 43வது வசனத்துல சொல்லுகிறாரு, ஆகையால் தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்திலிருந்து நீக்கப்பட்டு அதற்கேற்ற கனிகளை தருகிற ஜனங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து திரும்ப திரும்ப சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ஏன்னா இது கடைசி காலமாய் இருக்கின்றது. தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். நாம இன்னைக்கு அந்த தோட்டக்காரனை போல நம்ம இஷ்டத்துக்கு நாம வேலை செய்து கனி தரக்கூடிய நேரத்திலே கனியை கொடுக்காமல் இருக்கின்றோமா, இல்ல கனி தரக்கூடிய பிள்ளைகளாக இருக்கின்றோமா? இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கின்றது, ஆண்டவர் உங்களுக்குள்ள சில கனி தரக்கூடிய தாலந்துகளை வைத்திருக்கின்றார். அதை தேவனுக்கென்று காணிக்கைகளாக செலுத்த நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பிரியமானவர்களே, காயின் விளைஞ்சதெல்லாம் மூட்டை கட்டி கொண்டு வந்தான். ஆனா ஆபேல் என்ன பண்ணான் தெரியுங்களா? ஆபேலுடைய காணிக்கை ஏன் ஏற்றுக்கொள்ளப்பட்டது தெரியுங்களா? அவன் தலையீற்றுக்களை சேர்த்து வைத்து அதிலிருந்து கொழுமையானவைகளை எடுத்து அவனுடைய இருதயத்தை பார்க்கிறாரு ஆண்டவர். அந்த கொழுமையானதை எடுத்து வந்து கொடுத்ததுனாலதான் அவனுடைய he selected, he took time for the offering. ஏதோ கிடைச்சதுன்னு கொண்டு வந்து கொடுக்கல. ஆனா அவன் இருதயத்தை பார்க்கின்ற தேவன் இன்றைக்கு நம்முடைய இருதயத்தையும் பார்க்கிறாரு. அன்னைக்கு ஆபேலுடைய காணிக்கையை ஏற்றுக்கொண்ட தேவன் இன்றைக்கு உங்களுடைய கனிகளையும் ஏற்றுக்கொள்வார். மனம் திரும்பி ஆண்டவரிடத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களுடைய வாழ்க்கை இன்று வரை கனி தரக்கூடாத வாழ்க்கையாக ஆண்டவரே சாக்கு போக்கு சொல்லிக் கொண்டு நாங்கள் சுற்றி கொண்டு இருப்போமே, ஆனால் எங்களை மன்னியும், எங்கள் கனிகளை ஏற்றுக்கொள்ளும், எங்கள் வாழ்க்கை கனி தரக்கூடிய வாழ்க்கையாக இருக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.